வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பழிக்கு பழி ரத்தத்திற்கு ரத்தம் அப்படிம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் நிறைய செய்தி சேனலில் பார்த்தீங்கன்னா கல்யாண் பானர்ஜி கர்ஜனை, நம்ம வந்து இவங்க ஜோதிமணி கர்ஜனை, அப்புறம் நம்ம வந்து கனிமொழி கர்ஜனை, இப்படி பலவிதமான விஷயங்கள் போட்டுட்ருக்காங்க. இப்போ அதை விட தாண்டி நீங்கள் ஒரு அமைச்சர் மாதிரியா நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு கல்யாண் பானர்ஜி சொல்கிறத கேட்டிருப்பீங்க. கல்யாண் பானர்ஜி கரெக்டாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே ட்விஸ்ட்டு என்னன்னா, கல்யாண் பானர்ஜியை வந்து அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டரை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் வந்து ஏன் வந்து எங்களுக்கு நிதி தரலன்னு கேட்டுட்ருக்காரு. அதே நேரம் அது அந்த பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தகவல் mamta banerjee காதுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக என்ன பண்ணுறாங்க இவங்க, அதாவது பிஜேபி எப்படி வந்து கல்யாண் பானர்ஜி அவமானப்படுத்துது நாடாளுமன்றத்தில், அங்கே பார்த்தீங்கன்னா mamta banerjee சட்டமன்றத்தில் பிஜேபி இன்னைக்கு பட்ஜெட்டு எல்லா எம்எல்ஏக்களையும் கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஜெ நம்ம mamta banerjee. ஏன்? அதான் காமெடி. நீங்கள் எங்கள் எங்களுடைய உறுப்பினரை வந்து கேட்குற கேள்விக்கு மரியாதைலாம் பதில் சொல்கிறீங்க நாடாளுமன்றத்தில். நாடாளுமன்றத்தில் நீங்கள் பவர், சட்டமன்றத்தில் நான் பவர். தூக்கி வெளில போட்டோன்னா முடிஞ்சா கதை. பழிக்கு பழிம்பாங்களே அதான். அதாவது இப்போ எப்படி திரும்ப போடுறாங்க, நாடாளுமன்றத்தில் கல்யாண் பானர்ஜி ஆவேசமான பேச்சு, இந்த பக்கம் கல்யாண பே கல்யாண் பானர்ஜி பேசி கொண்டிருக்கும் போது பிஜேபி உறுப்பினர்கள் சத்தம் போட்டு ரகளை பண்ணாங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் mamta banerjee பிஜேபிக்காரங்களாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பட்ஜெட் நடக்குது, எல்லாரும் சஸ்பெண்டு. இங்கே அவங்க கத்துறாங்க, mamta banerjee சும்மா உட்காந்துருக்காங்க சிரிச்சுக்கிட்டே. அப்போ பிஜே பிஜேபியை கதற விட்ட மம்தா, நாடாளுமன்றத்தில் எங்களை கதற விட்றீங்களா, அங்கே உங்களை கதற விட்றன்ட்டு என்ன நடந்தது? அதாவது கல்யாண் பானர்ஜி அப்படிங்கிற ஒரு மூத்த உறுப்பினர், உங்களுக்கு தெரியும், நல்லா பேசுவார். இப்போ தமிழ்நாட்டில் எப்படி நம்ம நிதி கொடுக்காம நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஏழரையே எல்லா ஊர்லேயும் பரப்புவாங்க பண்ணுவாங்க. அதே போல் இன்னைக்கு மம் இன்னைக்கு மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுக்கு வந்து சில திட்டங்களுக்கான நிதி கொடுக்கல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நிதி கொடுக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு அமைச்சர், உங்களுக்கு தெரியும், வணிக அந்த சிவில் சப்ளை டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து இடி கைது பண்ணுது. கைது பண்ணி ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க வந்து இப்போ மினிஸ்டராக இல்லை, சிறையில் இருக்கார். அதுக்கப்புறம் ம மருத்துவ விடுப்பு காரணமாக அவர் வந்து வெளில வந்துட்டார். ஆனால் அதில் நிறையா நாங்கள் பணம் கொடுத்தோம், பெருமளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இவங்க பணத்தை வந்து கொஞ்சம் லேட்டாக லேட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடுல இருக்கக்கூடிய முதலமைச்சர் கண்டிப்பார், அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் போராட்டம் பண்ணும். ஆனால் ச ஆனால் mamta banerjee உங்களுக்கு தெரியும், mamta banerjee யாருன்னு அடிக்கடி உதைக்கி உதை தான் அங்கெல்லாம். ஓ, நீ வந்து நிதி கொடுக்க மாட்ட, அங்கே போய் நாடாளுமன்றத்தில் பேசினா ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறீங்களா? ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் போய் பேசுறீங்கல்ல, பேசி என்ன ஆக போகுது? ஒன்று. இன்னொன்று, தமிழகம் முழுக்க திமுக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? மோடி ஒரு கூலாக இருப்பார், ஓ ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்களா, சூப்பராக சூப்பராக பண்ணுங்க, வெயிலில் பண்ணுறீங்களா, ஆ நல்லா பண்ணுங்க, என்ன நோவுது அவங்களுக்கு? ஒன்றும் இல்லை. நிதி கொடுக்க மாட்டேன் சார், அப்படி தான் பண்ணுவோம், எங்களுக்கு ஓட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன வேணால் பண்ணுங்க, அவ்வளோதான். மறுபடியும் சொல்கிறேன், திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக நமக்கு எவ்வளோ கோபம் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அநியாயம் பண்ணுது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபியை எதிர்கொள்வதற்கு ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு வழியை கையாளும். போராட்டம் பண்ணால் பிஜேபிலாம் கலங்காது. இப்போ ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என்ன பண்ணுவாங்க? நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவாங்க, நாடாளுமன்றத்தை முடக்குவாங்க. முடக்குனா ரொம்ப சந்தோஷம். அதை விட நீங்கள் வெளியில் போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எப்போ வெளியில் போகிறீங்களோ அப்போ வந்து மசோதாவை நிறைவேற்றிடுவாங்க. அதையும் தாண்டி அவங்களே ஒரு நூற்றி நாற்பது பேரை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. முடிஞ்சா கதை, உள்ளே இருந்தால் தானே பேசுவீங்க, உள்ளே இல்லைன்னா இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து நம்ம பேனர்ஜி வந்து இன்னைக்கு பேசும்போது, கல்யாண் பேனர்ஜி வந்து பேசும்போது, ஏங்க நீங்கள்லாம் ஒரு மினிஸ்டர் மாதிரியா நடந்துக்கிறீங்கன்னா பேசுகிறாரு, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. என்ன இப்படி, அதாவது என்னன்னா இவர் பேசுகிறார், நிறைய பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க இந்த மாதிரிலாம் பேசுகிற டோன் ஒன்று இருக்குல்ல. இன்னொன்றுங்க, மகிமா மைத்தா பேசுறது நீங்கள் பாருங்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஷாக பேசுவாங்க. மகிமா மைத்தா மீது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திமுக எம்பிக்கள் இவ்வளோ பேர் இருந்தும் திமுக எம்பிக்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ராகுல் காந்தி மேலே எடுக்கப்பட்டது, மகிமா மைத்தா மேலே எடுக்கப்பட்டது. ஏன் மகிமா மைத்தா மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? அதானி அப்படிங்கிற பேரை யூஸ் பண்ணது இந்தியாவில் எவ்வளவோ எம்பிக்கள் இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் வந்து திமுக காரங்களாக கூட இருங்க, திமுகவுக்கு மற்ற விஷயத்தில் நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம், இல்லை திமுக திராவிட மாடலாக நிறைய விஷயம் நம்ம திட்டுறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த எம்பிக்கள் அப்படின்னு இத்தனை எம்பிக்கள் இருக்கும்போது மகிமா மைத்தா மைத்தா மேலேயும் ராகுல் காந்தி மேலேயும் ஏன் மோடி கண் வச்சு அவங்கள வெளியே அனுப்புறாரு, பதவி பறிச்சார்? ஏன்? அவங்க தான் அதானியை டெஸ்ட் பண்ணாங்க. மற்றவங்கெல்லாம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் உதறல். இப்போ டிஆர் பாலு வந்து அதானி ஏற்று பேசிடுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க, பேசுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. என்ன விஷயம்னு தெரியுமா உங்களுக்கு? அதானி இங்கே வந்தாரா, யாரை சந்திச்சாங்கன்னு மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். நான் ரொம்ப போக வேணான்னு பார்க்குறேன் இந்த விஷயத்தில். ஏன்னா நம்மளுடைய முக்கியமான விஷயம் அங்கே போயிட்டு இருக்கோம். இப்போ இந்த திமுக அது சம்பந்த விஷயம் இன்னொரு இதில் பேசிக்குவோம், இதில் பேச வேணான்னு பார்க்குறோம். அப்போ கல்யாண் பானர்ஜி அவர்கள் பேசுறது வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லலைன்னா எதிர்வினை கண்டிப்பாக உண்டு. மோடி, நீங்கள் நாடாளுமன்றத்தில் கிங்கு, நடையா எம்பிக்கள், எங்கள் ஸ்டேட்டில் நான் தான்பா கிங்கு. பட்ஜெட் அந்த தகவல் கண்டிப்பாக போயிருக்கும், இங்கேருந்து சொல்லியிருப்பாங்க, நேரடி வேறு ஒளிபரப்பு பார்த்துருப்பாங்களா mamta banerji. ஓ, கல்யாண் பானர்ஜி வந்து பேசிகிட்டு இருக்காரு, சிரிக்கிறீங்களா நீங்கள்? ஸ்பீக்கர் யூஸ் ப்ரொசீட் அப்படின்ட்டாங்க. என்ன என்ன நடந்தது தெரியுங்களா? இன்றைக்கி வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் பிஜேபிக்காரங்க ரண ரணகலமாக வந்திருக்காங்க. பட்ஜெட்டில் பேசி பிரச்சனை. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தீபக் பர்பன் அப்படின்னு ஒருத்தர், சங்கர் கோஷ் அப்படின்னு ஒருத்தர், மனோஜ் உரக்கான், அப்புறம் இவங்கெல்லாம் ஒருத்தர். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக சேர்ந்து பெரிய லெவலுக்கு நம்ம பட்ஜெட்டை பேசணுன்ட்டு வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சுன்னா, ஒரு செல்ஃபோன் ரிங் ஆயிருக்கு. செல்ஃபோனு எப்படி சொல்றீங்க, ரிங் ஆயிருக்குது. உடனே சபாநாயகர் சொல்கிறாரு, செல்ஃபோன் யாருதுப்பா பாருங்கப்பா, இது பிஜேபி தான். ஏன்பா வைக்கிறீங்க?
எடுத்துடக்கூடாதுன்னு சொன்னாலும் கொஞ்சம் ஹார்ஷாக கேட்குறாரு, வேணும்னே அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுனே கேட்குறாரு. உடனே என்னங்க இது இப்படி, இதுக்கு சாதாரண மேட்டர், இதுக்கே அவ்வளோ கோவப்படுறீங்கன்னு ரைஸ் ஆறாரு பாருங்க. அவர் மட்டும் ரைஸ் ஆகல, ஒரு ரெண்டு பேர் ரைஸ் ஆகிறாங்க. ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணால் நல்லா இருக்காது, மொத்தமாக எல்லாரும் கொந்தளிக்கணும். ஏங்க உட்காடுறீங்களா இல்லை வெளியே அனுப்பிட்டுமா? உடனே எல்லா உறுப்பினரும் ஏன் ஏன்னு கத்துறாங்களா, மொத்தமாக சஸ்பெண்ட் முடிஞ்சா. நீங்கள் இது இதை எங்கே எங்கே பொருத்தி பார்க்கணுன்னா, இதே மாதிரி தான் இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் வந்து அபிஷேக் சிங்வியை ராஜ்யசபாவுக்கு நிறுத்துறாங்க. அவருக்கு ஓட்டு போடாமல் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க ஒரு நாலு பேர் பி பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. அபிஷேக் சிங்வி தோற்று போயிட்டார். ஆட்சி கவுல போகுது. அப்புறம் சட்டம், ஆனால் அந்த நாலு எம்எல்ஏக்களும் காங்கிரஸ் தூக்கினோன்னு ஆட்சி கவுல போகுது. உடனே டி கே சிவகுமார் வந்தார் எங்கள் இமாச்சல பிரதேசத்துக்கு, ஆட்சியை காப்பாற்றணும், என்ன பண்ணணும்? நம்மகிட்ட எவ்வளோ உறுப்பினர் இருக்காங்க? நம்மகிட்ட முப்பது பேர் இருக்காங்க. ரைட். பிஜேபியில் எவ்வளோ பேர் இருக்காங்க? அவங்ககிட்ட இருபத்தாறு பேர் இருக்காங்க. ஓ, இருபத்தாறு பேர் இருக்காங்க. அப்போ இன்னொரு அஞ்சு பேரை விலைக்கு வாங்கினா அவங்க முதல்ல மினிஸ்டர் ஆயிட முடியும். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ என்ன பண்ணலாம்? நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க அவங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம என்ன பண்ணுறோம்? சபாநாயகர் என்ன பண்ணுறீங்க? நேராக பிஜேபிக்காரங்க உங்களை பார்க்க வருவாங்க. வரும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும்? வந்தவொடனே ஏங்க இங்கே வந்துக்கு வந்தீங்க, அங்கே வந்து பேசுங்கன்னு சொல்லணும். சார் பேச தான் வந்தவங்க, நீங்கள் ஆர்ஸாக பேசிட்டீங்க, எல்லாரும் சஸ்பெண்டுன்னு ஒரு பத்து பேர் சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருங்க, முடிஞ்சுதுன்ட்டார். அதே மாதிரி பிஜேபிக்காரங்க ரூமுக்கு பார்க்க வந்தாங்க, ஏதாவது ஒன்று பேசணுன்னாங்க. இப்போல்லாம் பேச முடியாதுங்க, கிளம்புங்கன்னாரு. எப்போ பேச முடியும்? அதெல்லாம் ஒரு அஞ்சு நாள் ஆகும்ட்டார். அஞ்சு நாளா நாங்கள் இங்கேயே உட்காருவோம்னாங்க. உட்காந்து ஒரு பத்து பேர் உட்காந்தாங்க, பத்து பேர் சஸ்பெண்டுட்டார். முடிஞ்சா கதை? ஆட்சி காப்பாற்றப்பட்டதா? அதே தான் இப்போ mamta banerjee பண்ணுறாங்க. நீங்கள் மட்டும் கல்யாண் பானர்ஜியை ஓட விட்டீங்கன்னா அங்கே ஓட விட மாட்டாங்க, அடிக்கடி உதைக்கு உதயுமாங்கல்ல. அது அரசியலில் பண்ணக்கூடாது, அகிம்சை தான் முக்கியம். ஆனால் வந்து பிஜேபி மாதிரி ஒரு பிஜேபி ஒரு பெரிய அதிர்ச்சி தான். கல்யாண் பானர்ஜியை நம்ம இங்கே டார்ச்சர் பண்ணால் நம்ம ஆளுங்களெல்லாம் தூக்கி உள்ளே போட்டாங்களே, அது வர இன்னொரு அடுத்த வருஷம் வேறு எலெக்ஷனு. இப்படிப்பட்ட சூழ்நிலை மம்தாவுடைய ஆட்டத்தை தாங்க முடியாமல், அதான் சொல்கிறேனே, நீங்கள் இந்த ஏமாளிகள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து கோவா, மணிப்பூர் இவங்களெல்லாம் ஆட்டம் காட்டலாம். ஏன் திமுக கூட நீங்கள் ஆட்டம் காட்டலாம்? இண்டி டாஸ்மார்க்கில் கை வைப்பீங்க, அவங்க அமைதியாக இருப்பாங்க. மம்தாட்ட உங்கள் ஆட்டத்தை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருமே இங்கே தலை முதலமைச்சர் மாதிரி சாஃப்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறோம், ஸ்டாலின் அவர்கள் பர்சனலாக நல்லவரா, நல்லவர், தன்மையானவர், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மம்தா பானர்ஜியா ஸ்டாலினான்னு பார்த்தா பிஜேபிக்கு ஒரு பெரிய இரும்பு பெண்ணாக தான் இன்னைக்கு நடந்ததே சாட்சி. தூக்கி போட்டாங்கல்ல, இங்கே எத்தனை தடவை நம்ம குண்டு எவ்வளோ பேசியிருக்காங்க. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்? சஸ்பெண்ட் பண்ணாங்களா இல்லையா? அதான் சொல்கிறேன், டெல்லிக்கு நீ ராஜா இருந்தாலும் மேற்கு வங்காளத்துக்கு நான் தான் ராணிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.